ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சொல்லிட்டு இருக்காங்க சோழன் கிட்ட, அங்க போயிட்டு சண்டை போட்டா மட்டும் என்ன நடக்க போகுது, எதுவும் நடக்காது, அதுக்கப்புறமும் சண்டை போட்டு என்னத்தை நீங்க வந்து சாதிக்க போறீங்க, இந்த பிரச்சனையை இத்தோட விட்டுடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சோழன் வந்து அது எப்படிங்க விட முடியும், எங்களை பத்தி என் குடும்பத்தை பத்தி எப்படியெல்லாம் அவங்க கேவலமா பேசியிருக்காங்க, அவங்கள எப்படி விட முடியும், இப்ப இந்த விஷயத்த சும்மாலாம் விடவே கூடாதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நடேசன் வந்து ஆமாண்டா சண்டைக்கு போறீங்களா, நானும் வரேன்டான்னு சொல்லிட்டு நடேசன் ஒரு பக்கம் பேச, நீங்க இந்த வீட்டுக்கு பெரியவங்க தானே, பெரியவங்க மாதிரி நீங்க நடந்துக்க மாட்டீங்களா, அவங்க தான் அறிவு கெட்டத்தனமா சண்டைக்கு சண்டை தான் வந்து எல்லாம் தீர்வு கிடையாது, கொஞ்சம் பொறுமையா பேசணும், இப்ப நீங்க எல்லாரும் ஆம்பளைங்களா இருக்கீங்க, அதனால வேணும்னா அந்த விஷயத்த வந்து நீங்க வந்து பெருசா எடுத்துக்க மாட்டீங்க, பொண்ணு பெற்றவங்களுக்கு தான் அதோட வலி வேதனை என்னன்றது தெரியும், அவங்க கிட்ட பேசி நம்ம கன்வின்ஸ் பண்ணணும், அதை விட்டுட்டு எடுத்தோம் அடி துடிதான் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. ரொம்பவே வருத்தத்துல நிலா நிலா சொன்னதை கேட்டு பாண்டியனும் சோழனும் என்ன முடிவு எடுக்க போறாங்க, வானதியை பொண்ணு கேட்டு போனா எனக்கு பொண்ணு கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.